ඔබතුමාගේ
உங்கள் கொள்கை பிரகடனத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இ கொமர்ஸ் மற்றும் ஃப்ரீலான்சிங் ஆகிய மூன்று விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனவே வைஃபர் போன்ற தளங்களில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு நாங்கள் எவ்வாறு அங்கீகாரம் வழங்குவது என்பது குறித்த உங்கள் கருத்தை அறிய விரும்புகின்றேன். அவர்களுக்கு அந்த வசதியை எவ்வாறு வழங்குவது?
ඔවුන්ට ඒ පහසුකම ලබාගෙන ලබා දෙන්නේ කෙසේද කියා.
ප්‍රධාන
முக்கிய விடயம் என்னவெனில், நாம் இப்போது வங்கிகளுடன் பேச வேண்டும். நிதி வசதிகளை பெறுவதை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் ஏற்றுக்கொள்வதும் நிதி வசதிகளை வழங்க வேண்டும். இப்போது புதிய சட்டம் வந்துள்ளதால் அதனையும் இணைத்து அது தொடர்பில் ஆலோசித்து தீர்மானிக்க வேண்டும். பொருளாதாரம் சரிந்த போது புதிய பொறுப்புகளை ஏற்க வங்கிகள் தயாராக இருக்கவில்லை. அந்த பொறுப்புகளை ஏற்க இப்போதுதான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். குறிப்பாக இதே தரப்பினர் இவர்கள் அனைவரும் கையடக்க தொலைபேசி யுகத்திலேயே உள்ளனர். சிலர் இப்போது கையடக்க தொலைபேசி இல்லாமல் வாழ முடியாது என கூறுகின்றார்கள். ஜென்சி உறுப்பினர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்கப் போகின்றார்களா அல்லது வாக்களிப்பதை தவிர்க்கப் போகின்றார்களா? வாக்களிக்கப் போகின்றவர்கள் கையை உயர்த்துங்கள். முப்பத்தொன்பது வேட்பாளர்களில் யாருக்காவது வாக்களிப்பவர்கள் கையை உயர்த்துங்கள். அதாவது ஏனையவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். சரி, நன்றி.
දෙන අය අත උස්සනවද? කාට හරි ඡන්දෙ දෙන අය. අපේක්ෂකව තිස් නවයෙන් ඕනෑක් කෙනෙක්ට ඡන්දෙ දෙන අය අත උස්සන්න. ඒ කියන්නේ අනික් අය ඡන්දෙ දෙන්නේ නැහැ. හරි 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 ස්තුතියි.
ඔබතුමා
இந்தியாவிற்கு மின்சாரத்தை விநியோகிக்க உள்ளதாக உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளது. யாழ் பகுதியே மையமாக கொள்ளப்பட்டுள்ளது. அப்படியானால் இதனூடாக யாழ்ப்பாண இளைஞர்களுக்கு என்ன பலன் உள்ளது என்பதை நாம் கேட்க விரும்புகின்றோம்.
මොකද්ද ඒකෙන් ලැබෙන ප්‍රතිලාභය?
විදුලි බලය
மின்சார கேந்திர நிலையமாக உருவாகும் போது அங்கு விசேட வர்த்தகங்கள் வரும், தொழில்கள் கிடைக்கும். அதனால் தான் சிறந்தது. குறிப்பாக நன்மைகள் கிடைக்கும். நாம் ஒரு மத்திய நிலையமாக மாறுகிறோம். அது மாத்திரமின்றி யாழ்ப்பாணத்திற்கும் பணம் கிடைக்கும். மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கே விநியோகிக்கப்படுகின்றது. இதனால் இந்த பகுதியை சூழவுள்ள பகுதிகள் அபிவிருத்தி அடையும்.
යාපනයෙන් තමයි සපයන්න තියෙන්නේ.